நடுப்பழனி முருகா நடுநிலை நிறுத்திடுவாய். நடுப்பழனி முருகா நடுநிலை நிறுத்திடுவாய். வருமடியார்களின் வறுமையை அகற்றிடுவாய். வருமடியார்களின் வறுமையை அகற்றிடுவாய். பெரும் கருணை முருகா பேரின்ப நிலை தருவாய். கனிந்த முக அழகில் காட்சி நீ தந்திடுவாய். பெரும் கருணை முருகா பேரின்ப நிலை தருவாய். கனிந்த முக அழகில் காட்சி நீ தந்திடுவாய். கனிவான கண்ணின் பார்வை கள்ள உள்ளம் தவிர்க்கும். கனிவான கண்ணின் பார்வை கள்ள உள்ளம் தவிர்க்கும். காம்பீரிய தோற்றமது கண்டோர் மனம் மயக்கும். காம்பீரிய தோற்றமது கண்டோர் மனம் மயக்கும். வெள்ளி வேலின் அழகு வினைகளை தீர்த்திடும். கோழிக்கொடி அழகு கொடுமைகளை விலக்கும். வெள்ளி வேலின் அழகு வினைகளை தீர்த்திடும். கோழிக்கொடி அழகு கொடுமைகளை விலக்கும். தண்டாயுதம் தரித்தியன் தரித்திரத்தை போக்கும். தண்டாயுதம் தரித்தியன் தரித்திரத்தை போக்கும். திருக்கரத்தின் அழகு செல்வங்களை அளிக்கும். திருக்கரத்தின் அழகு செல்வங்களை அளிக்கும். பக்தர்கள் துயர் தீர்க்க பாதத்தை தூக்கி வைத்த பரவசம் தன்னை கண்டு பணிந்தாள் கோமதி. பக்தர்கள் துயர் தீர்க்க பாதத்தை தூக்கி வைத்த பரவசம் தன்னை கண்டு பணிந்தாள் கோமதி. நடுப்பழனி முருகா நடுநிலை நிறுத்திடுவாய். நடுப்பழனி முருகா நடுநிலை நிறுத்திடுவாய். வருமடியார்களின் வறுமையை அகற்றிடுவாய். வருமடியார்களின் வறுமையை அகற்றிடுவாய். பெரும் கருணை முருகா பேரின்ப நிலை தருவாய். கனிந்த முக அழகில் காட்சி நீ தந்திடுவாய். பெரும் கருணை முருகா பேரின்ப நிலை தருவாய். கனிந்த முக அழகில் காட்சி நீ தந்திடுவாய்.
ஜெய் வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. ஜெய் சத்குருநாத் மகராஜ் கி ஜெய்.